தேவதைகள் இந்த புதுக்குடி நகரிலே பரியேறும் பெருமாள் சாத்தா திருக்கோவிலில இங்க வந்த வந்த தேவதைகள் எல்லாம் அந்த சொரிமுத்தையன் காவு விட்டு பரியேறும் பெருமாள் சாத்தாவோடு என் பழி வாங்கினானே சிவன் புள்ள மாயாண்டி.
தேவதைகள் கோயில எல்லாமே காவிட்டு தாத்தாவோடு சிவனார் மகன் மாயாண்டி யாரெல்லாம் வருகிறார்?
யாரெல்லாம் வருகிறா பாருங்க. சொரிமுத்தையன் காவு விட்டு பரியேறும் பெருமாள் சாத்தா ஏ ஆளாடி ஓட்டல்லவோ ஐயனுக்கு ஐயன் ஐயா எங்க பரியேறும் பெருமாள் சாத்தா சொரிமுத்தையன் காவு விட்டு ஆட்ட நல்ல பாட்டத்தோடு ஏ சிவன் பிள்ளை மாயாண்டி அம்மையான பேச்சியம்மா தாயான பிரம்மசக்தி சத்ராவி முண்டேனுமா லாட நல்ல சன்னியாசி அரச மகன் இருளப்பனா ஏ அண்ணாவி சிவன் அணிந்தார் ஒண்டிக்கல்ல ஒளிமுத்து எங்க பலவாச சுவாமியோடு பல நிறத்தோடு பிறந்த பிள்ளை ஏ பலவாச சுவாமி ஐயா அவன் சின்ன பலவசம் பெரிய பலவசம் செல்ல புள்ள மாயாண்டி ஏ சிவன் மகன் சுடலையோடு மாயாண்டி வாராரே முளைச்சு நல்ல புலையனோடு என் மாடடிக்கு மாடனையா என் கொம்ப நல்ல மாடசாமி கற்கன் தளவ நல்ல மாடணுமா என் அரச மகன் இருளப்பனா அண்ணா ஆவி சிவன் அணிந்தார் லாடகுரு சன்னியாசி அங்கிருந்து பயணமாகி சொரிமத்தையாங்காவு விட்டு எங்க பரியாரும் பெருமாள் சாத்தா அவர் ஆளாடி போட்டல்லவோ பாவநாச மலை கடந்து வருகுதையா தேவதைகள் எங்க எங்க வருகுதானா நீக்க பூரா வழி கடந்து கல்லடை குறிச்சி பாதையாக எங்க எங்க வாராரானா சேர்மாதேவி வழியாக ஆட்ட நல்ல பாட்டத்தோடு பரியேறும் பெருமா சாத்தா 51 தேவதைக்கும் மாட நல்ல சன்னியாசி தவசு நல்ல பரியாரும் பெருமா சாத்தா சேர்மாதேவி வழிகடந்து tirunelveli பாதையாக அந்த நல்ல எப்பர் காந்தி மாதி வேப்படையான் தழுபடையா எங்க ஆலியுமே வாராரு ஐயனோட வாசலில என் ஆடி பிள்ளை வரும்போது என் மாயாண்டி சுடலா ஐயா திருநெல்வேலி நகர விட்டு பாளையங்கோட்டை வழியாக எங்க எங்க வார சேதிநல்லூர் வழியாக கருங்குளம் வந்தல்லவா இந்த பரியேறும் பெருமாள் சாத்தா மாடனுக்கு மாடனையா என் கொம்ப நல்லா மாடசாமி என் தலைவான மாயாண்டி சுடலா ஐயா நாடகுரு சன்னியாசி சிவனுக்கு சிவனடையா சிவனணிந்த பெருமாளு கருங்குளம் ஊர் கடந்து வாராரே. இந்த நாட்டிலேயோ நல்ல நாடு நாவலர்கள் புகழு நாடு பூலோகத்தில் சாதி பெற்ற நம்ம புதுக்குடி நகரத்தில எங்க சாத்தாவோ பரியேறும் பெருமாள் ஏ சாத்தாவோ அவ ஆளாளி ஓட்டல்லவோ ஐயனுக்கு ஐயனையா அழகு புள்ள சாஸ்தாவோடு ஆளாடி ஓடுதையா ஓடுதையா ஐயங்காட்சி பேப்படைகள் ஓடுதையா.
படியேறும் பெருமாளும்
பூலோகம் ஜாதி பெற்ற புதுக்குடிமா நகரிலே வந்து ஐயனுக்கு ஐயனாக விளங்கி வரக்கூடிய ஐயன் சாஸ்தா அரிக்கும் அரணுக்கும் பிறந்த பிள்ளை என் ஹரிகரன் ஸ்ரீ பரியேறும் பெருமாள் சாத்தா வந்தார்.
நகரிலே வந்து ஐயன் சாஸ்தா பிறந்த பிள்ளை ஐயனுடைய ஐயனை வந்து அமர்ந்தார்.
சொரிமுத்தையன் காவல் இருந்து பரிவார தேவதைகளோடு ஆமா என் ஆண்டவன் சிவபிள்ள மாயாண்டி சுடல பலவேசோ கும்பமாட மாட மாடத்தி பொளையம் பொழச்சி தபசு தம்புரா அரசமக இருளப்பு அண்ணாவி சிவனணிந்த பெருமாள் சத்ராவி உண்டு பேச்சு காவல் தேவதையாக இருக்கிறதே ஆளி யார் வாசல்ல?
ஆமா, ஐயங்காட்சி பேப்படைகளோடு. சரி, மாயாண்டியோட. ஆமா, சரி, ஆமா, சரி, தம்பிதான் எல்லாமே சிவனே பெருமாள் அவன ஆவி ஐயா காவல காவல் இருக்காது.
பரியேறும் பெருமாள் சாத்தாவிட வாசலில அவரை வேண்டி மாலை வாங்கி போட்டா நினைச்ச காரிய வெற்றிகரமா இருக்கும்.
ஐயனுக்கு காவலு பெரிய மாலையை போட்டா உடனே காரியம் நடக்கும்.
ஐயனுடைய கிருபையாலே ஐயன் அன்று முதல் அமர்ந்ததினாலே என் ஆண்டவன் பரியேறும் பெருமாள் சாத்தாவுக்கு இந்த கோவிலை சேர்ந்த வரிகாரர்கள் வருட வருட உத்திரம் 8வது திருவிழாவாக மிக சீரோடு சிறப்போடு இந்த திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவனால சாத்தாவுக்கு ஆமா ஆமா சிறப்பு வரும். இருக்கின்றது.
அவர் அமர்ந்த நாள் முதலாக அன்று முதல் இன்று வரை ஐயாவுக்கு கல்யாண வாசல் நடைபெறுது.
இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்னதானத்தோடு மாதம் கடைசி சனிக்கிழமை.
ஆமா,
சனிக்கிழமை.
அவருக்கு அபிஷேகம் என்ன?
சரி.
அன்னதானம் என்ன?
ராஜாவுக்கு
இத்திருத்தலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இருக்க அழகா பாரு.
வேண்டி வருபவர்களுக்கு அள்ளி கொடுப்பார் என் ஆண்டவனாகப்பட்ட ஸ்ரீ பரியேறும் பெருமாள் சாத்தா.
பரியேறும் பெருமாள் சாஸ்தா.
நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்துவார்.
நடத்துவார்.
அள்ளி கொடுக்கும் திருநீருக்கு ஆபத்து வந்து விடாது.
வந்து விடாமல்.
ஐயனை நினைப்பவருக்கு எந்த ஒரு குறைவில்லாமல் வட்டி பெருகி வாழையடி வாழையாக என்று போல் என்று பரியேறும் பெருமாள் ஐயனுடைய வாசலில எல்லா மக்களும் கல்யாண வாசலாக காட்சி வருவார்.
சரி. குறைவில்லாமல் வாழையாக ஆமா. ஐயனுடைய வாசலில